அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சேவலுக்கான விற்பனை பதிவு தான் பார்க்குறேங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா செங்கருப்பு குருவிப்பூ சார வெள்ளைக்காலுங்க. ஒரு 3.5 கிலோ தரத்தில் சேவல் நல்ல பட்டாங்க. பார்த்தா ஒரு 10 மாதம் ஆகிருக்குதுங்க. ரெடி கண்டிஷனுங்க, எல்லாத்துட்டையுமே முகையுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டைமு பார்க்குற எல்லா சேவலுமேங்க பார்த்தா பட்டாலேருந்து ரெடி ஆகிட்டுருக்குறாங்க. இன்னும் எந்த ட்ரைனிங் கொடுக்காம இருக்குது. இப்போ வாங்குறவங்க நீங்கள் கொண்டு போய் ட்ரைனிங் கொடுத்துக்கலாம். இந்த குஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி ஹைட்டில் நல்லா ஜெய்ஜாண்டிக்கான உருவத்தில் இருக்குதுங்க. அடுத்து பார்க்க போகிறது மயிலுங்க. மஞ்சக்கால் தாங்க. மஞ்சக்கால்லேயே ஒரு கருப்புள்ளி இருக்குது, அதாவது மச்சக்கால் அப்படிம்பாங்க. குருவிப்பூ இது ஒரு 3 கிலோ தரத்தில் இருக்குங்க. இது வந்து ஒரு 10 மாதம் ஆனதான். இதனுடைய விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ரூபா வருங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த செங்கருப்புனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு 3500 ரூபா ஃபைனலாக வந்தால் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. நான் அந்தளவுக்கு நல்ல உருவத்தில் நல்ல லட்சணத்தில் இருக்குதுங்க சேவல். இப்போ பார்க்குறது வந்துட்டு மயிலுங்க. இது வந்துட்டு ஒரு 3 கிலோ தரம் இருக்குதுங்க. இதுக்கு கொண்டு போய் ட்ரைனிங் கொடுத்துக்கலாங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா காக வள்ளுவர்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வள்ளுவர் அப்படிம்பாங்க. இல்லை காகப்பொங்கு இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு 9 மாதம் இருக்குங்க. இந்த வள்ளுவனுடைய விலை அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 2000 ரூபா ஃபைனல் வந்தால் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோ சைஸு அந்த மாதிரி தான் இருக்குங்க. அளவான சைஸில் தான் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதனுடைய கால் வந்து ஈயக்கால் மத்து பூங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஆளுக்கு பயந்த மாதிரி இருக்குதுங்க. பார்த்தா புதுசு கட்டுத்தர போட்டிருக்குங்காட்டி ஆளுக்கு பயந்துட்டு இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. நிறையா பேர் ஆதரவு கொடுத்துக்கிறீங்க. ஆதரவு கொடுத்துக்கிறவங்க அனைவருக்கும் நன்றிங்க. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா குருவிப்பூ காகங்க, மஞ்சக்கால் மஞ்சள் மூக்கு வெடிவாளுங்க. இதனுடைய வயசுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 9 மாதம் இருக்குங்க. இது வந்து ஒரு 2800 ரூபா ஃபைனல் வந்தால் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. இந்த குஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ட்ரைனிங் எதுவும் கொடுக்கலிங்க. பார்த்தா கட்டுத்தர போட்டிருக்குறோம். குருவிப்பூ வந்து கொஞ்சம் லைட்டாக சாஞ்ச மாதிரி இருக்குதுங்க. வெடிவாளுங்க, வெடிவாள் காகம்னு சொல்லுவாங்க.
குஞ்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான குஞ்சுங்க. இது ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ பக்கமாக வருங்க. இப்போ அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பட்டா கொண்டைங்க. பட்டா கொண்டை நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. மஞ்சக்கால் பட்டா கொண்டைங்க. இது வெடிவால் தான். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 9 to 10 மாதம் தான் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூபா விலை வந்தால் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கிலோ வெயிட் இருக்குங்க குஞ்சு. நல்ல தரமான குஞ்சுங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம ஃபார்மில் இருக்கிற மாடு, கோழி, புறா எல்லாமே வீடியோ போடலான்ட்டு இருக்கிறோம். அதுக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா செங்கருப்புங்க, வெடிவால் செங்கருப்பு, மத்து பூங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல உருவமான சேவல் தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 12லேருந்து 13 மாதம் இருக்குங்க. ஃபைனலாக ஒரு 3500 ரூபா வந்தால் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இன்னும் ட்ரைனிங் கொடுக்கலிங்க. இப்போ தான் கட்டுத்தார போட்டிருக்குறோம். சேவல் நல்லா அருமையான சேவலுங்க. இதுவும் ஒரு 3.5 கிலோ வெயிட்டில் இருக்குதுங்க. கொண்டு போய் ஒரு மாதம் வச்சுருந்து கட்டுத்தார போட்டு ரெடி பண்ணால் கொஞ்சம் அருமையான குஞ்சாக வருங்க. நல்லா ஆத்திரத்தில் இருக்குதுங்க. ஆத்திரத்துனா வேறு சேவல் பார்த்தீங்கன்னா நல்ல துடிப்பான நல்லா ஃபோர்ஸாக இருக்குதுங்க குஞ்சு. அதே மாதிரி
நம்ம சேனல் நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ அப்பப்போ உங்களுக்கு அப்லோட் ஆகிட்டே இருக்குங்க.